ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல மனோஜும் அவரோட ஃப்ரெண்டும் சாமியாரை பார்க்கறதுக்காக வராங்க. மனோஜ் வந்து சாமியார் கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க, நீங்க எத்தனை வருஷமா இந்த ப்ரொஃபைல்ல இருக்கீங்க, எத்தனை பேருக்கு உங்களால நல்லதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாமியார் வந்து வாயை மூட சொல்லி சொல்றாங்க. வாயை மூடனா என்னோட பிரச்சனை எப்படி உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாமியே என்கிட்ட சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரே சொல்றாரு, உனக்கு வேலை இல்லை, கனடால இப்ப வேலை கிடைச்சிருக்கு, அதுக்கு நீ போகிறதுக்காக வந்திருக்க கரெக்டா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மனோஜ் வந்து ஷாக் ஆறாரு. அவர் வந்து சோழியை சுருட்டி போடுறாரு, பிச்சை எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மனோஜ் வந்து ஷாக் ஆறாங்க. இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும் நீ இந்த கோயில போய் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜோட ஃப்ரெண்டும் மனோஜை கூப்பிட்டு வராரு. பிச்சைக்கார ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாரு. கறியை வந்து மூஞ்சில பூசி விடுறாரு. தலையில வந்து குப்பையெல்லாம் போட்டுக்க சொல்றாரு. மனோஜ் பிச்சை எடுக்கிறதுக்காக உட்கார வைக்கிறாரு. பக்கத்துல இருக்க பிச்சைக்காரர் வந்து இது எங்க யூனியன் கிட்டே கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து இல்ல இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் பரிகாரத்துக்காக தான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் பிச்சை எடுக்கிற கோயிலுக்கு மீனா வராங்க. மீனா வந்து மனோஜை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. Thank you.